ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcomes to Tamilan YouTube channel. நாம் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, 10ஆம் வகுப்பு இயல் 1இல் உள்ள இலக்கண பகுதியான எழுத்து சொல் இதை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். இதை நம்ம பார்ட் பார்ட்டாக பார்த்துடலாம். பார்ட் 1, பார்ட் 2 அந்த மாதிரி. மொழியை தெளிவுற பேசவும் எழுதவும் உதவுவது தான் இலக்கணம். மொழியின் சிறப்புகளை அறியவும் இலக்கணம் துணை செய்யும். மொழியை தெளிவாக பிழை இல்லாமல் பேசுகிறதுக்கு எழுதுறதுக்கு மட்டும்தான் இலக்கணம் பயன்படும்ன்றது இல்லை. மொழியோட சிறப்புகளை அறியவும் இலக்கணம் துணை செய்யும். ஃபஸ்ட்டு எழுத்துனா என்னன்றதை நம்ம பார்த்துடலாம். உயிர்மெய் ஆயுதம், உயிர்மெய் ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றிய லுகரம், குற்றிய லிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் ஆகிய 10ம் சார்பெழுத்துக்கள். அவற்றுள் உயிரளபடை, ஒற்றளபடை ஆகிய இரண்டு அளபெடைகள் குறித்து இங்கு காண்போம். நம்ம ஏற்கனவே எழுத்துனா என்னன்றதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். சார்பெழுத்துனா என்னன்றதை நம்ம பார்த்துட்டோம். இந்த சார்பெழுத்தில் சார்பெழுத்து 10 வகைப்படுமா, அதை பார்த்தாச்சு. அதில் நம்ம இங்கே என்ன பார்க்க போகிறோன்னா, உயிரளபடை, ஒற்றளபடை இதை ரெண்டை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அளபெடுத்தல் அப்படின்னா என்னென்னா நீண்டு ஒலித்தல். பேச்சு வழக்கில் சொற்களை நம்ம நீட்டி ஒலித்து பேசுவோம். அவ்வாறே பேசும்போதும் உணர்வுக்கும் இனிய ஓசைக்கும் அளபெடுத்தல் பயன்படுகிறது. பேச்சு வழக்கில் நம்ம ஒரு வார்த்தையை இழுத்து அண்ணா, அம்மா, தம்பி அப்படின்னு சொல்லி நம்ம இழுத்து பேசுவோம். அது ஒரு இனிய ஓசை, ரைமிங்காகவும் இருக்கும். நம்ம அதை உணர்வு பூர்வமாக அதில் நம்ம கூப்பிடுவோம் இல்லையா, அதில் நம்ம உணர்வு பூர்வமாகவும் இருக்கும். இதுக்கு எடுத்துக்காட்டு அம்மா, தம்பி. ஃபஸ்ட்டு உயிரளபடைனா என்னன்னு பார்க்கலாம். உயிரளபடை செய்யுள்ள ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய மொழிக்கு முதலிலும் இடையிலும் இறுதியிலும் நிற்கிற உயிர் நெட்டெழுத்துக்கள் ஏழும் தத்தம் அளவில் நீண்டு ஒலிக்கும். அதை குறிக்க நெட்டெழுத்துக்களின் இனமான குற்றெழுத்துக்கள் அவற்றின் பின்னால் வரும். நம்ம ஏற்கனவே இன எழுத்துக்கள்லாம் நம்ம பார்த்தாச்சு 8th ஸ்டாண்டர்ட்லே. எது எது நெடில் எழுத்து, குறில் எழுத்து அதுவும் நம்ம பார்த்தாச்சு. அப்போ நெடில் எழுத்து 7 இருக்கு இல்லையா, அதுக்கு இனமான எழுத்துக்கள் அது நீண்டு ஒலிக்கிறப்ப அதுக்கு பக்கத்தில் வரும். எப்போ எப்போனா நீண்டு வரும்னா, இந்த செய்யுள்ள ஓசை குறைவாக இருந்துச்சுன்னா அதை நிறைவு செய்யறதுக்காக ஒரு சொல், மொழினா என்னன்னு பார்த்தோம், சொல். அந்த சொல்லுக்கு ஃபஸ்ட் எடுத்தோடனே வரலாம், இல்லை நடுவில் வரலாம், இல்லை கடைசியாகவும் வரலாம். அந்த உயிர் நெட்டெழுத்துக்கள் பக்கத்தில் குறில் எழுத்துக்கள்.
இவ்வாறு வர்றதுக்கு பெயர் தான் வந்து உயிர் அளபெடை. இந்த உயிர் அளபெடை வந்து மொத்தமாக 3 வகைப்படும். அது என்னென்னா செய்யுளிசை அளபெடை, இன்னிசை அளபெடை, சொல்லிசை அளபெடை. ஃபஸ்ட்டு செய்யுளிசை அளபெடை. செய்யுளில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய நெட்டெழுத்துக்கள் அளபெடுத்தலை செய்யுளிசை அளபெடை அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு இன்னொரு பெயர் என்னன்னா இசை நிறை அளபெடை. இது இம்பார்ட்டன்ட். செய்யுளில் வந்து ஓசை குறைஞ்சி வந்துச்சுன்னா அந்த ஓசையை வந்து நிறைவு செய்ய நெட்டெழுத்துக்கள் இருக்கு இல்லையா, 7, அது வந்து அளபெடுக்கும். அதை தான் வந்து நம்ம செய்யுள் இசை அளபெடை அப்படின்னு சொல்லி நம்ம சொல்வோம். இதுக்கு இன்னொரு பெயர் வந்து இசை நிறை அளபெடை. இதற்கு எடுத்துக்காட்டு வந்து ஓ ஓதல் வேண்டும், மொழி முதல் ஓதல் வேண்டும். அந்த ஓக்கு பக்கத்தில் ஓ வருது. இது வந்து என்னது? மொழிக்கு முதல்ல வந்திருக்கு. உரார்குறு நோய், இது என்னது? உரா ஆ நெடில் எழுத்தா, அதுக்கு இனமான குறில் எழுத்து என்ன வந்திருக்கு? ஆ வந்திருக்கு. இது வந்து மொழிக்கு இடையில வந்திருக்கு, அந்த சொல்லுக்கு இடையில வந்திருக்கு அளபெடை. அதுக்கடுத்து வந்து நல்ல படாப்பறை, இது எங்கே வந்திருக்கு? இறுதியில் வந்திருக்கு. அந்த சொல் என்ன? படாவா? அந்த டாவுக்கு வந்து நெடில் எழுத்துனா ஆ, அதுக்கு இனமான எழுத்து என்னது? ஆ. மிகுந்து வந்திருக்கா, அளபெடுத்து வந்திருக்கா, நீண்டு. இது எங்கே? மொழி இறுதி. நெக்ஸ்ட்டு இன்னிசை அளபெடை. செய்யுளில் ஓசை குறையாத இடத்திலும், செய்யுளிசை அளபெடைனா ஓசை குறைஞ்சிச்சின்னா வரும். ஆனால் இன்னிசை அளபெடைனா செய்யுளில் ஓசை குறையாத இடத்திலும் இனிய ஓசைக்காக அளபெடுக்குது இல்லையா, அதுதான் இன்னிசை அளபெடை. செய்யுளில் ஓசை குறைஞ்சிச்சின்னா அதனை நிறைவு செய்ய நெட்டெழுத்து 7 அளபெடுத்துச்சுன்னா அது செய்யுள் இசை அளபெடை. அதற்கு இன்னொரு பெயர் இசை நிறை அளபெடை. ஆனால் செய்யுள்ள ஓசை குறையாத இடத்திலும் இனிய ஓசைக்காக அளபெடுப்பது தான் இன்னிசை அளபெடை. அதற்கு உதாரணம் பாருங்க. கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. அந்த தூன்றது ஏற்கனவே நெடிலா வந்திருக்கு, அதுக்கு பக்கத்தில் உம் வந்திருக்கா, மிகுந்து வந்திருக்கா இனிய ஓசைக்காக. அதனால் இது இன்னிசை அளபெடை. நெக்ஸ்ட்டு வந்து சொல்லிசை அளபெடை. செய்யுளில் ஒரு பெயர்ச்சொல் எச்ச சொல்லாக திரிந்து அளபெடுப்பது தான் சொல்லிசை அளபெடை. ஒரு செய்யுள் இருக்குன்னா அதில் பெயர்ச்சொல் வருது இல்லையா, அது வந்து எச்ச சொல்லாக திரிந்து. நம்ம எச்சம்னா என்னன்னா முற்று பெறாத வினை அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருக்கோம்ல, அதுதான் சொல்லாக திரிந்து அளபெடுப்பது தான் சொல்லிசை அளபெடை. எடுத்துக்காட்டு வந்து உரைநசைஇ உள்ளம் துணையாகச் சென்றார் வரைநசைஇ இன்னும் உளேன். நசைனா விருப்பம், விரும்பி என்னும் பொருள் தருவதற்காக நசைஇ என அளபெடுத்தது. பெயர்ச்சொல் வினை அடையாக மாறியது. பெயர்ச்சொல் வந்து இங்கே என்னது? வினை அடையாக மாறியது. அதனால் இது என்னது? சொல்லிசை அளபெடை. அப்போ நம்ம சார்பெழுத்துக்கள் மொத்தம் 10 வகைப்படும். அதில் வந்து உயிரளபெடை ஒற்றளபெடையை தான் நம்ம இங்கே பார்க்குறோம். அதுக்கப்புறம் உயிரளபெடையில் வந்து எத்தனை வகைப்படும்னா 3 வகைப்படும். அது என்னென்னா செய்யுளிசை அளபெடை, இன்னிசை அளபெடை, சொல்லிசை அளபெடை. இது எல்லாம் பார்த்தாச்சு. அடுத்து எதுக்கு வரோம்? ஒற்றளபெடை. ஒற்றளபெடைனா ஒற்று எழுத்தும் அளபெடுத்து வர்றது தான். செய்யுள்ள ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய மெய்யெழுத்துகளான இங்கு, இஞ்ச், இன், இந்து, இம், இன், இவ், இய், இல், இல் ஆகிய 10, அதுக்கப்புறம் அக்கு என்னும் ஆயுத எழுத்தும் அளபெடுக்கிறது தான் வந்து ஒற்றளபெடை. இதுக்கு எடுத்துக்காட்டு வந்து எஃகிலங்கிய கையராய் இன்னுயிர் வெஃகுவார்க்கில்லை வீடு. இங்கே அக்குன்ற எழுத்து மிகுந்து வந்திருக்கு இல்லையா? இதுதான் ஒற்றளபெடை. இன்னும் நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கணும்னா அந்த செய்யுளிசை அலைபடைக்கு பக்கத்தில் வந்து நெடில் எழுத்துக்கு பக்கத்தில் அந்த குறில் எழுத்து வரும். அது என்னென்னா ஆ, மேக்சிமம் ஆன்றது வரும். மேக்சிமம் அதிகபட்சம் சொல்கிறேன் நான். குறைந்தபட்சம் மற்ற எழுத்துக்களும் மிகுந்து வரும். ஆனால் அந்த இன்னிசை அலைபடையில் ஊ அப்படின்னு வந்துச்சுன்னா அது இன்னிசை அலைபடை. சொல்லிசை அலைபடைனா ஈ அப்படின்றத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். நன்றி, வணக்கம். மீதம் இருக்கிறத வந்து நம்ம பார்ட் 2 பார்ட் 3ல் பார்க்கலாம்.